ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அது நம்ம அரசியலமைப்பு சட்டமும் அது நிதி ஆலோசனைகளுக்கும் தகவல் தொழில்நுட்பத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். கேக்குறதுக்கே புதுசா இருக்கு இல்லையா? முதல்ல நிதி ஆலோசனைகள் பத்தி பேசலாம். நம்ம அரசியலமைப்பு சட்டம்தான் நம்ம நாட்டுல பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு அடிப்படையேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, அதுதான் உண்மை. அரசாங்கம் நிதி நிறுவனங்களை கட்டுப்படுத்தி அவங்க தவறான வழியில போகாம பாத்துக்கும். இது நம் நிதி அமைப்பு மேல நம்பிக்கையை வளர்க்க ரொம்ப முக்கியம். வங்கி எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு எது வேணாலும் செஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் சூட ஒழுங்கே இல்லாம போயிடும் இல்லையா? அதனா நம்ம அரசியலமைப்பு சட்டம் எல்லாத்தையும் கட்டுக்குள்ள வச்சு நிதி நெருக்கடிகள் இருந்து நம்மளை காக்குது. இப்போ தகவல் தொழில்நுட்பம் பத்தி பேசலாம். நம்ம அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல எப்படி பொருந்ததுன்னு எப்பவாவது யோசிச்சு இருக்கீங்களா? எல்லாமே உரிமை பத்தினுதான், அதை கட்டுப்படுத்துறது பத்தினுதான். உதாரணமா, நாலாவது திருத்த சட்டம் நம்மளோட தனிப்பட்ட விஷயங்களை இணையத்திலையும் நேரடியாகவும் யாரும் கண்காணிக்க கூடாதுன்னு சொல்லுது. அதாவது யாருமே ஒரு நல்ல காரணம் இல்லாம உங்க மின்னஞ்சலையோ செய்திகளையோ பார்க்க முடியாது. சூப்பரா இல்லையா? சைபர் செக்யூரிட்டியை மறந்துடக் கூடாது. நம்ம தகவல்களை பாதுகாக்க சட்டங்களை இயற்ற அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு. இன்னைக்கு டேட்டா திருட்டு அதிகமா நடக்கிற காலத்துல இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சட்டங்க இல்லைன்னா நம்ம தனிப்பட்ட தகவல்கள் எப்போதுமே ஆபத்துல தான் இருக்கும். அடுத்த தடவை அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி நீங்க யோசிக்கிறப்போ அது வெறும் பழைய டாக்குமெண்ட் இல்லைன்னு நினைவு வச்சுக்கோங்க. அது நம்ம வங்கி கணக்குல இருந்து இணையத்துல இருக்கிற நம்ம தனிப்பட்ட விஷயங்கள் வரைக்கும் நம்ம தினசரி வாழ்க்கையை பாதிக்க ஒரு முக்கியமான சட்டம். அருமையா இல்லையா? சரி, இன்னைக்கு இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.